ஒரு சந்தேகம்ண்ணே.
இது நாடகமா கராட்டமாமா?
இல்லண்ணே, இந்த வெதர்னா கொட்டையாண்ணே?
இவனை அழைச்சிட்டு பாக்குறியா? அவன் தானே கேரளாவுக்குள்ளோட ஏத்துறேன். கல்யாணம் என்பது என்ன? ஆ, நான் போயிட்டு வரேன். ஆனா என் தம்பிகளை திருத்தவே முடியாது. இந்த அண்ணனுக்கு பாடம் சொல்லி கொடுறேன். டொங்காசு கிடையாது, சூம்பு. கல்யாண வீட்டுல எலும்பு சூம்பு. தம்பி இந்த மாதிரி கப்ளிங் நோ. காசை வச்சு போட்டோம் மயிர் என்ன டொங்காசு? அதுக்கு இல்லடா. கல்யாணம் எல்லாரும் எதுக்கு பண்ணணும்? ஐயா மேடையில முனி ஓட்ட இருக்கு, அங்க நீ எதிர்த்து வந்து போயிடுவேன். அதுக்கு இல்லடா தம்பி. கல்யாணம் என்பது என்ன? நம்மளையோடு இந்த சந்ததியெல்லாம் போகக்கூடாது, வாழைகடி வாழையா சந்ததியெல்லாம் வரணும் அப்படின்றதுக்காகத்தான் கல்யாணம் பண்றது. நைட்டு பத்து மணிக்கு டொங்காசுன்னு சொல்றேன். ஏன் ஒன்பதே முக்கால் போட்டுச்சுன்னா வந்து புடிச்சுக்கிறாங்களாடா? அவனை இருடா, அவனை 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 கம்பு கூட்டு மசுரை புடுங்குறா, வயிறு கடுப்பேத்துறான். இந்த கல்யாணம் என்பது என்ன? இப்ப எல்லாத்துக்கும் சந்தோஷமா தான் இருக்கேன். வயல பூரா பொண்ணு கிடைக்கல ப்ரோ, நம்ம நண்பன் அவன் கல்யாணம் பண்ணி நல்லா என்ஜாய் பண்றேன். அங்க கல்யாணம் பண்ணி ஈரக்குளம் அந்து போகும். அது பூரா பியானா படுத்தும். காலையில நீ தூங்கி எந்திரிச்சு கூளையோட உட்காந்துருப்ப. எங்க சிலிண்டர் தீர்ந்து வச்சுங்க, கதிர் இல்ல, டிவி இலை இலையா தெரியுது, கக்கூஸ் அடைச்சிட்டு அவன் நினைப்பேன் சுடுகாட்டில் போய் படுத்துருவோம். அந்த ஒரு வாரம் கல்யாணம் பண்றவங்க பூரா பாருவேன், அடா அக்க போர் படுத்துவேன். பொண்டாட்டிட்ட போய் அப்படியே உன் எச்சிய துப்புடா, ஏய் எச்சிய துப்பு, போங்க துப்பு துப்பு மச்ச நக்குறேன் பாருவேன். என்னடா புளி மிட்டாய் சாப்பிட்டியாடா? எப்ப ஒரு வாரம் சி இவெல்லாம் பொண்டாட்டிட்ட போய் முத்தம் கொடுக்காம கப்ளிங்கில முட்டி இருக்கேன். இந்தா மண்டையில தான் அந்த நேரம் அக்கவர் படுத்துவாங்க. அப்படியே பொண்டாட்டி தோசை மாவை ஊத்திக்கிட்டு இருக்கு, இவன் போய் முதுவை அது என்ன முதுவை போட்டு பண்றீங்க, நீ அங்கே ஊத்து நான் இங்கே ஊத்துனேன். பாவாடையெல்லாம் காலையில போய் துவைச்சுக்கிட்டு இருப்பேன். ஏ பாவாடை துவைக்காதீங்க, பாக்குறவ காக்க காரி துப்புவாளுங்க. போடி என் பொண்டாட்டி உன் சட்டியெல்லாம் துவைப்பேன், சட்டியை துவைப்பேன், இட்லி துணியெல்லாம் உள்ள வச்சு பாடா படுத்துவேன் பத்து நாத்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா ரெண்டு பேரும் கீரிங் பாம்பு மாதிரி. ஏங்க அந்த காத்தாடி போட்டு விடுங்க. ஏன் மோத்தா உனக்கு கை இல்லையாடி, நீ போட மாட்டியா? என்னடா என்னடா என்னடி என்னடி மோத்தா என்னடா அம்மா மாறி உன்னை போட்டு அதுல பிறந்தவன் தோழி முடிஞ்சு. இதே ஜோக் நோட்டீஸை வாசிப்போமா? எந்த காலத்திலும் புன்னல வேற நோட்டீஸ் இருக்காப்பு ரொம்ப நனைஞ்சிருச்சா.
அப்புறம் யாராவது சொல்லக்கூடாது எம்கேஆர் வந்து என்ன கிழிச்சாங்க, நானே கிழிச்சிருவேன். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டம் எஸ் அண்டக்குடி ஊராட்சிக்கு உட்பட்ட ராம்நகர் கிராமத்தில் அமைந்திருக்கின்ற ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் ஏழாம் ஆண்டு முளைப்பாரி திருவிழாவை முன்னிட்டு இன்றைய தினம் யார் யார் தலைமை? திருமதி எஸ் கோவிந்தம்மாள் சந்திரன் எஸ் அண்டக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் தலைமையிலும், கௌரவ தலைவர் சா ஜெயமுருகன் அவர்கள், கிராம தலைவர் சி கார்மேகம் அவர்கள் மற்றும் எமனேஸ்வரம் பரமக்குடி காவல்துறை சார்பாய்வாளர்கள் மற்றும் காட்டு பரமக்குடி குரூப் கிராம நிர்வாக அலுவலர் இவர்கள் முன்னிலும் இந்த ராம்நகர் கிராமத்தார்கள் தேவேந்திர குல மக்கள் ஒன்றுபட்டு இந்த பொல்லாப்பைய சாமி முத்துமாரிய வணங்கினாலும் பக்கத்தூர்ல இருந்து நாங்களும் இந்த ஊருக்கு வர்றோம், சாமியினுடைய அருளும் உங்கள் அன்பையும் பெற்று செல்கிறோம் என்று வெளியூர்ல இருந்து வருகை தந்த என்னுடைய அண்ணன் தம்பி அத்தனை பேர் அன்போடு ஆசையோடு நடக்கக்கூடிய நாடகம் ஸ்ரீ வள்ளிதர்ம நாடகம் உங்கள் மத்தியில் விமர்சனம் நடைபெறும். நடிபச வேந்தன் நடிபச மன்னன் உங்கள் அபிமான நட்சத்திரம் அறந்தாங்கி பக்கத்துல உள்ள மேலப்பட்டு கிராமத்தை சேர்ந்த அன்பு வாத்தியார் கே பி ஏ காளிமுத்து அவர்கள் இந்த மேடையிலே வேலன் வேடன் பிரச்சனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். குயிலுக்கு இணையாக பாடக்கூடிய பைந்தமிழ் செல்வி ஏழு தடவை சூப்பர் சிங்கர் போச்சு, வாய்ப்பு கிடைக்கல. அது போன நேரம் நைட்டு ஒரு மணிக்கு போயிடும், செக்யூரிட்டி தள்ளி விட்டேன். என் அன்பு தங்கச்சி இப்போ விழா கமிட்டிலாம் போய் பார்த்தீங்கன்னா அப்படியே உட்காந்துருக்கும், அரட்டால ஒடிக்கிறவன் போல மாதிரியே. உள்ள அது மொழியை பார்க்கணும், என்ன ஆரம்பிச்சிட்டீங்களா? இதில் வச்சு நான் கம்பெனியை வச்சு ஓட்டி பாட வாந்தேன். என் அன்பு தங்கச்சி துவரங்குறிச்சி மண் கண்டெடுத்த எம்ஏ கொஞ்சம் வந்து குடிவேன், ரெண்டு சாட்டை அடிச்சு விடுவீங்க.
வள்ளியம்மா எம்ஏ படிச்சிருக்கானே.
பையன் மயனே அவர் ஆத்தா பையன் இஞ்சில் எம்ஏ எம்ஏ படிச்சா எதுக்கு அந்த கிழிஞ்ச தட்டிக்குள்ள போய் உட்காந்துக்கிட்டு இப்படி எம்ஏ படிச்சா இந்நேரம் பேங்க் மேனேஜரா இருக்காது, நம்ம ரெண்டு பேர்த்தையும் லோன் வாங்காம நம்மளை செருப்பு அடிக்காது.
சர்ரா பரதேசி
கூலி சம்பளம் தான். எம்ஏ ரேணுகாதேவி அவர்கள் வள்ளியாக சொல்லிக்க காத்து கொண்டிருக்கிறார். பாட்டு கண்டு பிறந்து பாட்டு கண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எத்தனையோ நாரதர் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா அழகைங்களா பவுடர் போட்டு நாரதர் நின்றாருன்னா எல்லாரும் பொம்பளையாலும் ஆம்பளையாலும் பேசுவாங்க, ஏ மேலத்துல இருந்து வந்திருப்பாரோ. ஆனா இன்னைக்கு வந்த நாரதர் சினத்தவக இங்கே. இந்த நாரதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொம்பளையாலாம் கஞ்சி காய்ச்சும் போதே கோ சோறே குலையும்.
என்ன
இந்தந்தண்டி வயிறு சிமுண்டு முட இந்தந்தண்டி. அன்னைக்கெல்லாம் போய் கம்மாயில பேண்டாரு ரெண்டு பேரு குண்டு கவலையாட போனவங்க பீய தாண்ட முடியாம அதிலே விழுந்து.
எனது அக்கா வீட்டுக்காரர் புதுக்கோட்டை மாநகர் கண்டெடுத்த டி ஆர் மகாலிங்கம். அப்படி ஒண்ணு சிரி, இல்லைன்னா வீட்டுக்கு போ. என்ன அதிசய புலா தெரியுது எனக்கு. இதே உன் மேல சீனு. என் அன்பு மச்சான், இவரு குறைச்சு திங்கிற மாதிரி வேண்டாமே. இருபத்தஞ்சு புரோட்டா தண்டு புசு போட்டு எனக்கு சேலையே கறியிருச்சு. அதுல போன மசாஜ் எனது அன்பு மச்சான், அக்கா வீட்டுக்கார், அக்கா வீட்டுக்கார், அதனால மச்சாங்கிறத விளையாடுனா. புதுக்கோட்டையை சேர்ந்த டி ஆர் மகாலிங்கம் அவர்கள் நாரதராக தோன்ற காத்துக் கொண்டிருக்கிறார். ஆறுமுனிய கலையரசு, பின்பாட்டு இசையமுது, ஒரு வெகுளியான மனிதன், ஒரு நல்ல பையன், பெருங்கொண்ட ஒரு திண்ணிக்கூதி மகன். வர வர என்ன ப்ரோ மடு அள்ளுது. ஆ தேங்காய் தானா? என் தம்பி பச்சை வெட்டி பார்க்குறேன், லேடிஸாக இருப்பான். நான் இவன் மண்டே நல்லா பாரு, சாந்து சட்டு காங்கிரீட் போட்டு கழுவாம போட்டிருப்பாங்க. இவன் தம்பி உண்மைதான்டா, கல்யாணத்துக்கு முன்னாடியே இவனுக்கு இருபத்தி மூணு வயசுலேயே மசுறு வந்துருச்சு. அப்போ பார்க்குற இடத்த உரம் பொண்ணு சொல்லிச்சான், மாப்பிள்ளை நல்லா இருக்காரு, நாடகத்தில் இருக்காரு, நாடகத்தில் போட்டு அடிப்பாரு, மசுறு இல்லை வேணாம். இவன் என்ன பண்ணிவிட்டான், கடைசியாக பார்த்த பொண்ணை அமைச்சு போடணும். மெட்ராஸில் போய் பதிமூணாயிரத்துக்கு மசுறு செஞ்சுருக்காங்க. செஞ்சு டோப் முண்டை முண்டை மண்டையை மாட்டிக்கிட்டு பொத்திக்கிட்டு உள்ளே உட்கார வேண்டியதான் டாட்டாச்சிக்குள்ள. மாப்பிள்ளை பவர் காட்டுறான், நான் மொட்டை மாடியில் உட்காந்துருக்கேன், டாப்பில் உட்காந்துருக்கேன். டாப்பில் உட்காந்து அப்படியே அப்படியே அலசி இருக்கு. டிரைவர் பழைய காலத்து கண்டனர் ஓட்டினவன், கிளச்சு கிளச்சு போயிருக்கேன், ஒரு முள்ளுல விட்டேன். அந்த முள்ளு அப்படி சட்டுன்னு அடிச்சதுல டோப்பு முதல்ல பிடிக்குது. போட்டுங்கன்னா இவன் அப்படியே உட்காந்துருக்கேன். அந்த மாதிரி பொண்ணு வீட்டுக்கு போயிட்டாங்க. பொண்ணு வீட்டுக்கு போனால் எல்லாரும் தும்மு தும்முன்னு உள்ளே போயிட்டாங்க. இவனுக்கு இடம் கிடையாது. இவர் திண்ணையில உட்காந்துட்டாரு. பொண்ணு போய் எல்லாருக்கும் காப்பி கொடுக்கும்போது இவர்கிட்ட நீட்டி இருக்கு. இவன் ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். அது விருட்டுன்னு சீட்டு எடுக்காதமோ இழுத்துக்கிடுச்சு. உனக்கு கொடுக்க மாட்டேன் போடா. அவ அப்பாட்ட போய் சொல்லிடுச்சு, எங்கப்பா மாப்பிள்ளைய காணா, வெளியே ஒரு சதுர மண்டை உட்காந்துருக்கேன்ல, அவன் தான் மாப்பிள்ளை. ஆ நான் கொட்டா வரணும்னு நினைச்சேன், நான் உனக்கு வாக்கப்பட மாட்டேன்னா அழுது அந்த பிள்ளை மண்ணெண்ணா ஊற்றிடுச்சு. மண்ணெண்ணா ஊற்றி காயத்தை போட்டு நின்று கடைசியில் அவன் கால் கையில் விழுந்து கட்டி கொடுத்தாங்க. கட்டி கொடுத்தா ஃபர்ஸ்ட் நைட்டு தலைமை மாமன் பிள்ளை இருக்கேன். ஃபர்ஸ்ட் நைட்டு இன்னைக்கு சூம்பி எரிஞ்சிடும்.
அப்படியே பார்த்தா கோமணமெல்லாம் கட்டிக்கிட்டு தம்பூர் சரிச்சிருக்கேன். அடிச்சு அப்படியே சு அண்டா சுடுதண்ணிக்குள்ளெல்லாம் போய் உட்காந்துருக்கேன். பயங்கரமா வெதர் வெதர்லாம் பவுடர் அடிச்சு பொண்ணு வர்ற நேரம் லைட் ஆஃப் ஆயிடுச்சு. இவன் கட்டில் கட்டில குப்புறப்படுத்திருக்காங்க. பொண்ணு வந்து தடை தடை பார்த்துருக்கு. கட்டில மண்டையும் ஒரே மாதிரி இருக்கு. அவ அம்மாட்ட போய் சொல்லிச்சு, உன் மருமையை வரல தாய், கட்டில் தான் கிடக்கு. சரின்னு இவன் என்ன நினைச்சான், அடிச்ச போதையில ஒரு மணிக்கு எந்திரிச்சு, ஆ பொண்ணை காணாமே, கப்ளிங் எங்க பூரா வறண்டாவில பொம்பளை பூரா நட்டுல படுத்து கிடக்கும் போது ஊட போய் பொண்டாட்டி நினைச்சு படுத்து காலத்துக்கு போட்டிருக்கேன். பொண்ணோட ஆத்தா அடங்கம்மா அந்த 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 என் அன்பு தம்பி, புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த, உண்மையிலே இவன் குரலுக்கு நான் அடிமை.
அட கோத்தா
அவன் தொண்டைக்கு என்ன முடியுமோ அதை பாடுவேன். வாழ்த்துக்கள் தொண்டை முண்டை. என் அன்பு தம்பி, புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த டி ஆர் மணிகண்டன் அவர்கள் ஆறு மணியும் பெண்பாடு மணி அஞ்சு இஞ்சு குனி.
ஆத்தா உஞ்சேளே அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கும் தலதோட்ட பார்த்தாலே சேத்தனக்கே தோணோ செத்தாலும் என்ன போத்த வேணும், ஓய் செத்தாலும் என்ன போத்த வேணும். ஆத்தா உஞ்சேளே அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா உஞ்சேளே அந்த ஆகாயத்தை போல, தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கும் தலதவட்ட பார்த்தால சேத்தனக்க தோணும் நான் செத்தாலும் என்ன போத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன போத்த வேணும்.
ஆ இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினதும் கொஞ்சானே பண்ண பூஞ்சோலானே. ஆ இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினதும் கொஞ்சானே பண்ண பூஞ்சோலானே. வெறுந்தல விரிப்புலதான் படுத்து கிடந்ததும் கொஞ்சானே பண்ண பூஞ்சோலானே. ஈரச்சல காயும் போது வானவில்லா தெரியும், இத்து போன சேலைக்குன்னு சுக கதை புரியும். கஞ்சி கொண்டு போகையிலே சும்மாதான் இருக்கும், நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையாய் நிற்கும். நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையாய் நிற்கும். ஆத்தா உன் வேலை அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா உன் வேலை. ஆக்கா கட்டி பழகினதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் கொஞ்சானே வண்ண பூஞ்சோலானே. ஆக்கா கட்டி பழகினதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் கொஞ்சானே வண்ண பூஞ்சோலானே. வெக்கையில விசிறியாகும் வெயிலுக்குள்ளே குடையாகும் கொஞ்சானே வண்ண பூஞ்சோலானே. பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்து மாலே ஏ அம்மா. பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்து மாலே, காயம்பட்ட விரல்களுக்கு கட்டு போடும் சேலே. மயிலிறக ஓ சேல மனசுக்குள்ள விரியும், வெளுத்த சேல திரி விளக்கு போட்டா எரியும். வெளுத்த சேல திரி விளக்கு போட்டா எரியும். ஆத்தா ஒன்றேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா ஒன்றேல அந்த ஆகாயத்தை போல. தொட்டில் கட்டி தூங்க துணி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கும் தலகரத்தை பார்த்தால சேத்தரைக்க தோணும். செத்தாலும் என்ன பொத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன பொத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன பொத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன பொத்த வேணும்.
ஆ பெத்த தாய் பாட்டை பாடி பெருமுதம் செஞ்சேடா பெருங்கொண்ட மடுவு. மூவாயிரம் படி வந்திருக்கா, போய் பேங்கில் போட்டு வா. ஆ நீ சொல்லுவேன் please. Paramakudi Paramakudi deluxe
Paramakudi deluxe skin and care clinic உரிமையாளர் திரு ரேவந்த் அவர்கள் மூவாயிரம் அன்பளிப்பு அளித்துள்ளார். அண்ணன் எம்ஜிஆர்.
மூவாயிரம். நன்றி நன்றி. ராணா Paramakudi deluxe skin and scare clinic massage உரிமையாளர் ரேவன் மூவாயிரம் கொடுத்துருக்காங்க அன்பாலயத்துக்கு. ஓகே. ஓம் பிரிக்ஸ் ஃபார்ம்.
அடுத்து அழகு பஸ் டிரைவர் கண்டக்டர் அவர்கள் வந்து இருநூறு ரூபாய் அன்பளிப்பு கொடுத்துள்ளார்கள்.
காசு தரவே இல்லையா ப்ரோ? கமிஷன் இருக்கா? உள்ள போய் வர்றியா?
அடுத்து மீனங்குடி அம்பேத்கர் நகர் செந்தூர் பாண்டி அவர்கள் நூறு ரூபாய் அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க.
காசை கொடுத்துட்டு போ. உன்னைய தேடி தெரிய முடியாது. நீ எந்த வீட்டில் இருக்க? பழக்க வழக்கம் தெரியலையே. என்னோட புத்துரு தான். மூவாயிரம். ஓகே. மிருதங்க சக்கரவர்த்தி நன்றி எல்ஐசி. மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்க பித்தளையை போட்டு என் குடியை கெடுத்துருவாங்க. எவனாவது மிருதங்க வாசிக்கும் போது பான்ஸ் பவுடர் அடிப்பாங்களா? மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்கத்துவான் கோடைகடி குமரன் பெருங்கொண்ட கோயில்பட்டி கப்பலிங்க மட்டையன் செல்வம் அவர்கள் செல்வம் பொழிந்து மிருதங்கத்தை இசைப்பார். செல்வம் காந்தி நகர் ப்ரோ கலைஞர்.
அனுப்பு.
போதும், மிச்சத்தை பின்னாடி போய் அடிச்சு விட்டுவா. பலவாத்திய மன்னன், பலவாத்திய சக்கரவர்த்தி அண்ணன் புதுக்கோட்டை தங்கராசு அவர்கள் ஆள்ரவுண்டை செய்வார். அவ்வளவு போதும். துடியா சாமி வருமா, விடாத. போதும். ஆமா ராசா, போதும்பா, போதும். இதுக்கு மேல அடிச்சோம்னா கண்ணு வட்டம். கைதட்டலாம் இடியப்பம். சிறந்த முறையிலே இங்கே சீந்தாள் அமைத்துக் கொண்டிருக்கின்ற எல்லாத்துக்கும் குழந்தை வர வேண்டும் என்று சாமியை வேண்டேன். குழந்தை பாக்கியம் என்பது எவ்வளவு முக்கியம்னு உன் குடும்பத்துக்கு தான் தெரியும். இருபத்தி ரெண்டு வருஷமா குழந்தை இல்லை உன் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும்.
என்னன்னு சொல்ற?
இந்த தாளம் போடுற பையன் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக நீண்ட நாள் வேண்டதுனால இவன் பிறந்தேன். அதனால இவன் பேரு நீலகண்டேன்.
அது.
தம்பி அங்கன பானிபூரி வித்தது இங்க வாங்க. அங்கனே அடிச்சுக்கிறியா பாரு, நரம்பு தளச்சு மாதிரி கிண்ணே கிண்ணே கிண்ணே. பாப்பு தங்கம் வா, மோசம் போதா? நல்லா மோசமா போகுது. கரெக்டா எக்கோ இவன் கரெக்டா பாடுற பாட்டுக்கு நீ தாளம் போட. இந்த பாட்டே தீபக் பாண்டி அண்ணனை காட்டேன்.